அடிமேல் அரிசறுக்கி அந்நியரின் சதி நறுக்கி இடிதாங்கும் இதயம் கொண்டு எழுந்து நின்றாள் தமிழன்னை. அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் என் இனிய தமிழ் வணக்கங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்போ கவிஞர் கலாப்ரியாவின் கவிதைகள். கவிஞர் கலாப்ரியா, எனக்கு அந்த பெயரை சொன்ன உடனே அவரை பற்றி எனக்கு நிறையெல்லாம் தெரியாது. நான் எங்கள் வீட்டில் கேட்கும்போது நம்ம ஊர்க்காரர் தான், தான் பழகுன ஆள் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ஆர்வத்தை வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தை வந்து அதிகமாக அதிகரிச்சதுன்னே சொல்லலாம். ஐயாவின் இயற்பெயர் தி க சோமசுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தற்போது பிரிந்த தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையநல்லூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவரின் தந்தை கந்தசாமி ஐயா, சண்முக வடிவு அம்மாள். ஐயா தனது பள்ளி படிப்பை முழுவதும் திருநெல்வேலி மாவட்டத்திலேயே முடித்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற இவர் தற்போது தன் குடும்பத்துடன் இடைகால் என்ற சிற்றூரில் வாழ்ந்து வருகிறார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்னும் பழமொழிக்கேற்ப ஐயாவின் இரு செல்வங்களும் தமிழுக்கு தொண்டாற்றுவதுடன் நூல்கள் பல எழுதியுள்ளனர். குறிப்பாக மூத்த மகள் அகிலாண்ட பாரதி மருத்துவ நூல்கள் பல எழுதி வருகிறார். ஐயா வண்ணதாசன் அவர்களுடனான நட்பே கலைஞர் கவிஞர் கலாப்ரியாவை தமிழோடு இணைந்து பயணிக்க செய்தது எனலாம். சி என் அண்ணாதுரை அவர்களின் மறைவை ஒட்டி ஐயா எழுதிய இரங்கற்பா முதல் கவிதையாக கருதப்படுகிறது. கசடதபர இதழில் என்னுடைய மேட்டு நிலம் என்னும் கவிதை பிரசுரமான முதல் கவிதை தாகூரின் கவிதையை தழுவி எழுதப்பட்டது. கும்பம் என்னும் புனைப்பெயரில் முதலில் எழுதிய கலாப்ரியா வண்ண நிலவனின் ஆசிரியத்துவ ஆசிரியத்துவத்தில் வெளிவந்த கையெழுத்து பத்திரிகையான பெருணையில் கலாப்ரியா என்ற பெயரில் எழுதத் துவங்கினார். தமிழக அரசின் கலைமாமணி விருது, ஜெயகாந்தன் விருது, புதுமைப்பித்தன் விருது, மனோன்மணியம் சுந்தரனார் விருது போன்ற விருதுகளுக்கு சொந்தக்காரர் இவர். கல் கவிஞர் கலாப்ரியாவின் கவிதை தொகுப்புகள் சில: வெள்ளம், தீர்த்த யாத்திரை, மாற்றாங்கே, எட்டயபுரம், எல்லாம் கலந்த காற்று, பேனாவுக்குள் அலையாடும் கடல், சொல் ஒளி. இத்தொகுப்புகளில் என்னை ஈர்த்த கவிதை வரிகள் சில: வலி உணரும் மனிதனே நல்ல கலைஞனாய் இருக்கின்றான். உண்மைங்க, எந்த கலை கவிஞன்கிட்டையும் போய் கேட்டு பாருங்களேன், அவங்களுக்கு பின்னாடி ஒரு வலியோட கூடிய பெரிய கதையை சொல்லுவாங்க. வலிகள் தான் கவிஞனை செதுக்கிற உளிகள்னு அந்த கவிதை மூலயமா நான் உணர்ந்துக்கிட்டேன். இசை அடுத்ததாக இசை நாற்காலி விளையாட்டில் இசை நிற்கிற போது ஆட்டத்திலிருந்து விலகும் நாற்காலி குறித்து வருத்தம் உண்டா யாருக்கேனும்? நம்ம எல்லாரும் அந்த ஆட்டத்துல இருந்து பத்து நபர் ஆடுற ஆட்டத்துல ஒருத்தர் வெளியேறதை மட்டும்தான் நம்ம கவனிச்சோம். ஆனா ஐயா அதுல சிறப்பா அந்த நாற்காலி வெளியேற்றதை கவனிச்சு இந்த கவிதையில குறிப்பிட்டிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப அதை அந்த கவிதை ரொம்ப ஈர்த்தது. அந்தி கருக்களில் இத்திசை தவறிய பெண் பறவை தன் கூட்டுக்காய் தன் குஞ்சுக்காய் அலைமோதி கரைகிறது. எனக்கு அதன் கூடும் தெரியும், குஞ்சும் தெரியும், எனக்கு அதன் பாஷை புரியவில்லை. இன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டில் நம்ம அம்மாட்டையே அவ்வளோ பாசத்தோட எல்லாம் செஞ்சோம், நீ எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு அந்த நமக்கு ஆறறிவு கடவுள் கொடுத்துமே அந்த அன்பை உணர முடியாத நம்ம இருக்கிற சூழ்நிலையில ஐயா அஞ்சறிவு உள்ள பறவையோட தாய்மை உணர்வை வந்து இந்த கவிதையில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறது வந்து சிறப்பாக இருக்கு. இன்றைக்கு கண்டு கொண்டேன் எல்லா பறவைகளின் நிழலிலும் ஒரு காகம் இருப்பதை. உண்மைங்க, நம்ம முன்னாடி பேசுகிற எல்லாருமே நம்மளை பற்றி நல்லதாகவே பேசுதாங்க நம்ம நினைக்க முடியாது. அவங்களுக்குள்ள கருப்பு சட்டை போட்ட ஒரு மனுஷன் நம்மளை பற்றி அவருக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்காங்கிறத இந்த கவிதையில் நான் உணர்ந்தேன். எல்லோரும் எல்லோரும் என்னிடம் மன்னிப்பு கோரும் உயரத்திற்கு நான் போய்கொண்டிருக்கிறேன், எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். நம்ம எல்லாத்தையும் மன்னிப்பும் நன்றியும் சொல்றதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோங்க, நம்ம உயரத்துக்கு போய்கொண்டே இருக்கோங்கத ஐயாவோட கவிதை மூலயமா இந்த கவிதையை வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் வாழ்க்கைக்கு பயன்படுத்தணுங்கிறத வந்து இந்த கவிதையிலேருந்து எடுத்துக்கிட்டேன். மனிதர்களின் சின்னஞ்சிறு துயரங்களை கூட தன்னுடைய கூர்மையான அவதானியின் மூலம் ஓரிரு வரிகளில் பதிவு செய்திடும் கைநேர்த்தி கலாப்பிரியாவிடம் கைகூடி இருந்தது. தடிகொண்டு அடித்தாலும் தடமாறி சென்றிடாமல் தாயின் மடிதேடும் குழந்தை போல் தமிழ் தேடி தவிக்கின்றேனே. அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள்.